அக்காவை சுத்தியே அக்களை தாண்டா இருக்குது.
தலைவரை நூறு டவுன்லயும் வந்து கண்டுபிடிச்சி தலைவரை ஃபேன் ஒரு ஆள் வந்திருக்கார்.
මේ ටී-ෂර්ට් එක ඇතුළට යවන්න බෑ.
இந்த டிஷர்ட்டோட உள்ளுக்கு போயிடலாம்.
அங்கால உட்கார்ந்துருங்க.
இந்த விகாரைக்குள்ள வந்து புத்தர் தந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. நான் என்னத்தை செல்றது பாத்தீங்கன்னா புனித தலத்துக்குள்ள இருக்கிற ஓவியங்களை காட்ட போறேன்.
இது என்னடா மச்சான்?
Dalatha Maligai ஃபுல் வீடியோ வேணும்னா யூடியூப் சேனல்ல இருக்கு, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க.
கட்டாயம் முழு வீடியோவும் பாருங்க. கடைசி இதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, அதை பாருங்க கட்டாயம்.
ஓட்டோல வந்து வேன்ல வந்த பிறகு ஓட்டோல மாறினோம், இப்ப கார்ல போறோம். எல்லாத்துக்கும் காரணம் தலைவர்.
ஹலோ மக்களே, நாங்க வந்து இப்ப kandy டவுன்ல நிக்கிறோம். இப்ப வந்து தலதா மாளிகையை தான் சுத்தி பார்க்க போறோம்.
தலதாமலையை பாக்குறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
அதுக்குள்ள வீடியோ எடுத்து இப்ப நீ இந்த ரணகலத்திலே ஒரு கிளி இருக்கு.
இன்னும் ஒரு
சிட்டியான சிட்டி ஒன்று இங்கே வந்து கண்ணி
kandy மொண்டு கொழும்பு என்ன கொழும்பு kandy க்கு வாங்க, வேற லெவலா இருக்கு. அதான் என்ட்ரன்ஸ். இதான் போட்டோ ஷூட்டுக்கு ஃபேமஸான இடம். பாத்தீங்கன்னா guys, தலைவரை இந்த நூறு டவுன்லயும் வந்து கண்டுபிடிச்சி தலைவரை ஃபேன்ஸ் ஒரு ஆள் வந்திருக்கார். இப்ப தரிசிர ஃபேன்ஸ் எங்க வா நீங்க சொல்லுங்க கதைங்க.
வானலையா வானல
மாவனல்ல இவங்கெல்லாம் வைக்கப்படுறாங்க, அவரோட வந்தாங்க.
ஹலோ மக்களை, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்டா, kandy டவுன்ல நிக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னா குயின்ஸ் ஹோட்டல் தெரியுது, இங்கால பாத்தீங்கன்னா தலதா மாளிகை தெரியுது. என்னோட ஃபுல் வீடியோ வேணுமெண்டா அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tharshi Vlogs
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு ஆகதான்.
பாத்தீங்கன்னா இதான் வந்து
என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னா இப்ப தலதாமலைக்குள்ளுக்கு போறோம். இப்ப இதான் என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸுக்குள்ளால வாரம் வந்தோனே
සාප්පුන් දින මේ වතුර ගන්න.
பொக்கெட்ல இருக்க எல்லாம் கையில எடுங்க. என்ட்ரன்ஸ்
ලයිටර් යවන්නේ නෑ මාලිගාවට.
හරි එන්න වෙලාවට ගන්න පුළුවන්
ඔව් මේකේ මොනවද තියෙන්නේ? ඉතින්
නෑ මේක ලයිටර් නැතුව යන්න. இப்படிதான் உங்களை செக்கிங் பண்ணி அனுப்புவாங்க.
ටී-ෂර්ට් එක. මේ ටී-ෂර්ට් එක ඇතුළට යවන්න බෑ.
இந்த டிஷர்ட்டோட உள்ளுக்கு போயிடலாம்.
උළුක පොයලා දැන් ආ අර ඇතුළ පේනවනේ ඔයම යවන්නේ.
டிஷர்ட்டோட ஓ ஏன் அதுல என்ன எத்தனை ரெண்டு புள்ள?
බෑ මෙතනින් ඇතුළට යවන්නේ නෑ.
ஆ இதுல இருந்து உள்ள போறலாம். நீ வெளியில நில்லு.
வெளியோட அந்த லைட்டர் எடுத்து நீ
ආ ලයිටර් එකෙන්.
ஆ யான் டெய்லி. ஓகே பாய்.
அங்கால உட்கார்ந்துருங்க. வெளியே வெளியே உட்கார்ந்துருங்க.
இதான் தலைவர். மேக் அவுலாக் மேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வந்த ஒரு ஆளுக்கு நடந்தது என்னன்னு சொன்னா அவரு அந்த நெட், அவர் அந்த நெட் நெட்டா வச்ச ரெஸ்ட் போட்டுதான் சட்டை போட்டு வந்தால புல்லு கூட இல்ல.
பாவம்டாப்பா. கடைசியா எங்களோட வந்து காய்ஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்களோட வந்து ஒரு ஆள் வந்து ஓட்டை போட்டு சட்டை போட்டு வந்ததால விட மாட்டேன்ட்டாங்க.
ஏன் ஓட்டோட போடுவான்
நான் ரொம்ப மிஸ் பண்றோம், ஒண்ணும் செய்யல. அது எங்களுக்கு தேவையான வியூ தான்.
மச்சான்? மனுஷிக்கல்றா மச்சான் மச்சான் அந்த வீடியோ பார்த்து மனுஷிக்கல்.
இது என்னது?
என்னடாப்பா இது, இந்த இடம் இப்படி இருந்துச்சு. தரிசியோட வந்து ஜோங்ஸோ அந்த இடத்த இப்படி நினைச்சு பார்க்கல. ஏன்டா ஃபர்ஸ்ட் டைம் இது வாரது. அந்த புத்தகம் வந்து நான் புக்கெலாம் பார்க்குறேன் ஸ்கூலில் படிச்சக்குள்ள. இப்போ நேரடியாக பார்த்தா ஜீவன் சந்தோஷமா இருந்துச்சு.
இப்ப பார்த்துருக்கோம். என்னண்டா ஃபுல் ஹிஸ்டரி வந்து எங்களுக்கு தெரியாது.
அந்த படித்தவன் நான் இவன் படிச்ச படிச்சிருக்காங்க இவங்க.
நாங்கள் சில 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 ஹிஸ்டரி வந்து நாங்கள் கேட்டு இருக்கிற ஆக்களை கேட்டு வந்து கண்டிப்பாக சொல்கிறோம்.
சத்தியமாக நான் அந்த படிச்சல எனக்குமே தெரியும். ஆனால் இடத்த பாருங்க பிடிச்சிட்டு வேற லெவல் ஆச்சு. ஸோ அந்த ஆயிடுச்சு. ஸோ ஸ்ரீலங்கா வராக்கள் கண்டிப்பாக kandy க்கு வந்து இந்த என்ன மாளிகை தரிசி dalatha மாளிகை வந்து பார்த்துட்டு போங்க.
தலதா மாளிகை
ஸோ வேற லெவல் ஆச்சு. ஸோ பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருந்துச்சு. ஸோ டிக்கெட்லாம் வந்து ஃப்ரீ தான், ஒன்றும் வந்து இது இல்லை. ஆனால் ஃபாரினர்ஸுக்கு அப்படின்னு சரியா, பட் பார்த்தாலும் உங்களுக்கு.
என்ன மாளிகை? தலதா மாளிகை என்ன மாளிகை? ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னண்டா வந்து இந்த இந்த விகாரைக்குள்ள வந்து புத்தரை வந்து தந்தம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ
பாப்போம் உள்ள போய். ஏன்னா
அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் வரக்குள்ள ஒயிட் செட் பண்ணுங்க நல்லா இருந்துச்சு. சும்மா அந்த உடம்பு விளங்குற மாதிரி அப்படின்னு சரி ஓட்ட ஓட்ட செட்லாம் போட்டுருந்தீங்க, ஷோர்ட்ஸ் போட்டிங்கன்னா உள்ளுக்கு அலௌட் இல்லை. ஸோ எங்களை வந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து வெளியே நினச்சி இப்போ வெளியே உட்காந்துருப்பார். ஸோ அந்த ஊரிய பாப்பான்னு தெரியும் பார்த்தா பஞ்சிக்கல்
சில மனிதர்களை பார்க்கும்போது பார்க்க கூட ஒரு ஆசையா இருக்கு.
கொஞ்சம் ஆச்சரியமாச்சு.
வேற வேற நாட்டுல இருந்து வந்து இந்த விகாரையை பார்க்கறதுக்கு நிறைய ஃபாரினர்ஸ் வருவாங்க.
கூடுதலாக கூடுதலாக வந்து சைன்ஸ் சைனா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்தியால இருந்து கொண்டு வரப்பட்ட புத்தரை வந்து தந்தம்னு சொல்றாங்க. உண்மை எனக்கு வரலாறு தெரியாது. ஒரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முதல் வந்து கொண்டு வந்த இதா இருக்கும்.
ஓ ஸோ அந்த வயசு நாங்கள் அப்புறம் இருந்து பிறந்திருப்போமா இருந்துப்போம் தெரியா
அப்புறம் நாங்கள் வந்து செய்யலை. எங்களோட வீடியோ மூலம் உங்களுக்கு நல்ல பயனடையக்கூடிய முறையில் வந்து நாங்கள் வந்து
இருச்சிங்க, கண்டிப்பாக இருந்துச்சு. பாருங்க, பார்க்காம போனீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ணீங்க. எங்கேயும் கிடையாது வீடியோ, எங்கிற சேனலில் மட்டும் தான் கிடைச்சிங்க.
ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர் நுழைவு. இதால் வந்து வெளிநாட்டவர் போகிறது.
மிஸ் பண்ண
இதால் வந்து நாங்கள் லோக்கல்ஸ் தானே, அதனால் வந்து நாங்கள் இதெல்லாம் போவோம் போவோம்.
காய்ஸ், இதுக்கு நான் என்னத்தை சொல்றது பாருங்க எப்படி லொக்கேஷன், என்ன இடம் இது. ஸோ பாருங்க இந்த இடத்துல தரிசிச்சாங்க. அவன் அவனோட அவர் அவர் சீட்டை பாருங்க எப்படி தலைவர் அவர் சீட்டை பாருங்க எப்படி சாண்டு.
ஆனால் வந்து நாங்கள் வந்து பூ வந்து கொண்டு வர வந்து மறந்துட்டோம். பட்ஜெட் பிரச்சனையால பூ கொண்டு வரையில. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக பூ கொண்டு வரோம்.
பூ இல்லாத காரணம் என்ன, அந்த பக்கெட்டில் காசு இல்லை, மணி இல்லை, மணி ப்ராப்ளமாக இருக்குது.
அதனாலதான்
கொஞ்சம் வேண்டாம் வந்தோடனே அவர் ஒன்று எண்பதுக்கு ஒரு இன்ஸ்டா தீவனம் வாங்கிட்டார்.
கிழிஞ்ச உடுப்புகள் வந்து போட்டுட்டு நீங்க வரையலாம். அது என்ன காரணம் வேண்டா, புனித தலத்துல வந்து நீங்க கிழிஞ்ச உடுப்புகள் வந்து போடல.
அலோடு இல்லை. கூடுதலாக அவங்களுக்கு பிடிச்சா ஒயிட் ட்ரெஸ் பண்ணுவோம்.
அதாவது ஃபாரினர்ஸ் ஆக்கள் வந்து அவங்களுக்கே வந்து சரமெல்லாம் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சுத்தி காட்டுங்க.
நான் நான்
நீங்க மெதுவா ஸ்லோ மோஷன்ல சுத்தி காட்டணும்.
பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா ஒன்று ஒரு ஃபேன் வந்தாங்க, குழம்பு வந்து வந்தாங்க ஒரு அடிச்சிட ஃபேன்.
Thank you. நாங்க அப்படியெல்லாம் நினைக்கிறீங்கள. எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் என்ற முறையில நாங்க பழகுவோம்.
அவன் வந்து அந்த என்ன லட்சிய காரணம் என்னடா அந்த பெருமைத்தானே அதுக்கு இல்லை. அதெல்லாம் அவன் கொஞ்சம் முந்தைய நிலைமை நினைச்சியார். இல்லாட்டி பச்சை மண்ணு.
இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இவருக்கு. டிக்டாக்கு பாட்டு எடுக்கணுமா காய்ஸ்? இந்த இவர்
இப்ப இவருக்கு என்ன பிரச்சனையானு கேட்போம்.
இவருக்கு என்ன பிரச்சனைனா இவருக்கு கயர் வந்து வந்து போகுது, பெரிய அப்செட்ல டென்ஷன் ஆகாது.
இவருக்கு ஒரு நாள்ல வா.
பாருங்க காய்ஸ், எல்லாரும் வந்து ஸ்லீப்பர்லாம் போகிறாங்க. ஸோ இங்கே வந்தால் கரெக்டாக அந்த ஸ்லீப்பர் அங்கே வந்து கொடுத்துட்டு இதான் அப்படியே போகணும், ஸ்லீப்பர்லாம் போகணும்.
இப்போ நான் நேற்று தான் வாங்கினேன், மிஸ் ஆயிரும்.
ஸோ ஒவ்வொரு வந்து ஸ்லீப்பர் வந்து நியூ ஸ்லீப்பர் தான். ஸோ பாருங்க, இவர் வந்து நூற்றி ஐம்பது ரேஞ்சர் திருப்பு கலர் தான் கிடக்குது.
புனித தலத்துக்குள்ளே போகும்போது நாங்கள் வந்து ஷூ எல்லாத்தையும் வந்து கலட்டி இங்கே வச்சுட்டு தான் போகணும்.
எங்களை கேமராமேனும் வைக்கிறார் பாருங்க, அவரை எங்க காட்டு தலைவர்.
இப்போ வந்து முதலாவது செக்கிங்கை முடிச்சுட்டு இப்போ நான் செருப்பு எல்லாத்தையும் செருப்பு எல்லாத்தையும் கலட்டிட்டு இந்த இந்த செக்கிங்கை தாண்டி தான் உள்ளே போகணும். உள்ளுக்குள்ளே போகும்போது புனித தலத்துக்குள்ளே போகும்போது கோயில் அதுகளுக்கு போகும்போது நீட்டாக போகணும் தானே. அதே மாதிரி தான் இங்கேயும்
இங்கே அநேகமான ஆக்களை பார்க்கக்குள்ள வெள்ளை உடுப்பு போட்டு வர பார்க்கக்கூடியா இருக்கு பாருங்க.
மாறிக்கிரி அங்கே போகிற இளைஞலை ஆண்கள்.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்கள் வேற பெண்கள் வேற அப்படியே செக் பண்ணியா திருப்பி அனுப்புவாங்க. இது ரெண்டாவது செக்கிங். சத்தமெல்லாம் கேட்குது. இங்கே போலீஸ்கிட்ட எடுத்து போவோம், வீடியோ எடுக்கலாம். அந்த அப்புறம் தெரியாம போய் எடுத்து மதியம் வேணும் அத்துல வீடியோ வரான்னு போடுவோம். அந்த
වීඩියෝ කරන්න පුළුවන්. සද්දේ
සදේ නෑ නිකන්.
සත්තනත්ව නිකන්.
ඔව්.
හරි අපි YouTube කරන්නේ තමයි. இந்த பார்த்தீங்கன்னா சந்திரவட்டக்கல் சத் சத்தம் போடாம வீடியோ எடுக்க சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இதெல்லாம் நாங்கள் உள்ளே போவோம்.
நடந்து போய்
பார்த்தீங்கன்னா புனித தலத்துக்குள்ள இருக்கிற ஓவியங்களை காட்ட போகிறேன்.
என்ன உங்களுக்கு
உள்ள கொண்டு காட்டுங்க.
இதெல்லாம் தங்க எல்லாம்.
சி சொந்த கொண்டு அப்படி வச்சிருப்பாங்களா? பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பூ கொண்டு வந்துருக்காங்க. நாங்கள் தான் பூ கொண்டு வரல.
ஏய் தெரியும், அரை மணி நேரம் அங்க ரெண்டாவது போகும்.
பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வரதை பார்க்கக்கூடிய இருக்கு. நம்மளோட ஸ்ரீலங்கா இதுதான் விளக்கரிக்கிற இடம். இங்கே அந்த நேத்திக்கடனுக்கு நெய் விளக்குன்னு சொல்லுவாங்க, அப்படித்தான் நினைக்கிறேன். இதான அந்த ஆயிரங்கால் மண்டபம் அது. இது என்னடா மச்சான்? அது சரிண்டா.
பில்டிங்கை பாருங்க, பின்னால இருக்க பில்டிங்கை பாருங்க, இப்படி பழைய காலத்து முறையில கட்டியிருக்காங்க.
அது அது வெல்டிங் அப்படின்னா
பழைய காலத்து முறையில இது பழைய காலத்து கட்டடம் தான் இது.
பாத்ரூம்
උඩට යවන්න වෙයි.
பாத்ரூம்
யாழான் வெளியேறது இதோட முடிஞ்சு இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் ஷூ எடுக்க போய் கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த லேக் வியூ எல்லாம் பாருங்க.
ஹலோ,
இதான் வந்து இது என்ன கட்டிடம்னு எனக்கு தெரியலை.
இன்னும் வரல, இனிதான் வரணும்.
ஏன்னா பழைய காலத்து கட்டிடம் தான், என்ன கட்டிடம்னு எனக்கு தெரியலை.
ஆ
தெரிஞ்சா நான் வந்து இந்த வீடியோவில் அந்த வரலாறு எடுத்து வீடியோவில் ஆட் பண்ணி போடுறேன் பாருங்க.
ஓ ரெண்டாயிரம் மாறா
மியூசியம் தான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் போய் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, நிறைய மியூசியம் தான் நினைக்கிறேன்.
வச்ச இடத்தையே மறந்து போய்
இதுல உள்நுழையில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஒன்லி பிரைவேட் ஆகமான உள்ள போகலாம். இப்போ எல்லாரும் போகல இதால. சரிதானே? இங்க பாருங்க, வெள்ளை குயின் ஒன்று வருது. இப்போ ரிஸ்கான பிடிச்சி இப்போ ஃபோட்டோ ஒன்று பிடிக்க போறாங்க அந்த வெள்ளையை.
முன்னுக்கு கையை காட்டிட்டு வர வரீங்க.
கொண்டாடி நான் தான் இப்படி இறங்கி வராங்க. இதோட எங்களோட ஆட்டத்தை க்ளோஸ் பண்றேன். ஃபுல்லா உங்களுக்கு தலாமலையை ஃபுல்லா காட்டி முடிஞ்சுது. சரியா? இதுதான் என்ட்ரன்ஸ். திருப்பி முதல்ல இருந்து என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம்.
என்னோட ஃபுல் வீடியோ வேணுமெண்டா, dalathamaligawa ஃபுல் வீடியோ வேணுமெண்டா யூடியூப் சேனலில் இருக்கு, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா தான் வீடியோ வந்து போகிற வீடியோ அவ்வளோ வந்துட்டே இருக்கும்.
அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க.
அப்படியே வெள்ளை ஐக்கனை தட்டி விடுங்க.
கட்டாயம் முழு வீடியோவும் பாருங்க. கடைசி இதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, அதை பாருங்க கட்டாயம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறத நீங்க பார்க்கணும். உங்களோட ஆதரவு உங்களுக்கு தேவைன்றதுக்காக தான். அதை கொஞ்சம் எங்களை தலைவருக்கு வழங்குங்க.
வந்து போய்
அவன் கை பிடிக்கிற பாக்கியம் எனக்கு கிடையாதா?
ம் வழங்குனா பிடிச்சி விடுவாங்க.
இது அது பண்ணுவோம், உள்ளே பார்க்கணும். அப்படி எல்லாம்
புள்ளி எவ்வளோ வேலையோ.
ஒரு ஆள்ற பகுத்தறிச்சல பாருங்க, இவ்வளவு சொல்றாருன்னு சொல்லுங்க மச்சான்.
போனீங்களா?
kandy க்கு வந்தா ஒரு நாளைக்கு ஒரு இடம் போகணும், அப்படிதான் வரணும்.
என்ன இது? போன ஆ.
dalatha மாளிகைக்குன்னா dalatha மாளிகைக்கு, அந்தானைக்குன்னா அந்தானே, பேட்ஸ் பார்க், அப்படி ஒரு ஒரு இடத்த வாரமே தான் வரணும். இது ஒரே நாள்ல எல்லாத்தையும் வந்தா கஷ்டம்.
எல்லாத்தையும் சுத்தி பாக்குறேன்னா கஷ்டம்.
அப்படி வராதீங்க. இனியா பிளான் பண்ணி வாங்க.
ஆனா kandy க்கு வந்தா நல்ல பெரிய பெரிய பில்டிங்ல பார்க்க முடியாத, காணக்கூடியதா இல்லை.
நல்லா நல்லா பட்டோம் நாங்க.
இங்க பாரு, எக்ஸிட்னு காட்டிட்டாங்க.
இது முள் போனதே தான்.
இந்த மீன் இருக்குல்ல, இந்த மீனை வந்து யாரும் வந்து பிடிக்கல. இது புனித தலத்துக்குரிய நீரால யாரும் வந்து பிடிக்கல. அதனால இந்த அளவு பெருசா வளர்ந்துருக்கு மீன். அக்காவை சுத்தியே அக்களை தாண்டா இருக்குது. தான் வந்து கேண்டியன் மியூசிக் ப்ரோக்ராம்.